ஏண்டி ம் எக்கா, நான் நல்லா சிரிச்சுக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறியக்கா நீனு? ம் எப்படியோ இவளை மழுப்பி ம் இந்த வெளிநாட்டுக்கு போகிறதுக்கோசரம் தான் நானும் இப்படி பேசிட்டு கிடக்குறேன் பார்த்துக்க. ம் மனசுக்குள்ள ஆயிரத்தெட்டு வஞ்சனம் இருக்குது. ம், இருக்கட்டும் இருக்கட்டும், போயிட்டு வந்ததுக்கப்புறம் தானே வச்சுக்க போகிறேன் கச்சேரி இந்த தம்பிக்கு. ம் என்னமோ சிரிச்சுக்கிட்டு நல்லா பேசினவொடனே மயங்கிட்டா இருக்கு, மயங்கி ஆளையும் மொகரையும் வர மொகரையும். ம் நம்மளெல்லாம் போட்டு வாட்டி வதைச்சதும் இல்லாமல் என்னமோ நம்ம சிரித்து பேசின வேகத்துக்கு அப்படியே மாறி மாறிட்டாலாம். அப்படியே மனசு கொண்ட அம்மா விஷம் பத்து கைவ எக்கா இவ நல்ல விட கிடையாதுக்கா. அண்ணியே போய் டீயை எடுத்துட்டாங்க, எம்மா நேரம் தான் நீங்கள் நிற்பீங்க. ம் போங்க நீ. அட கடவுளே, ஏட்டி நீனு திருந்திட்டியாட்டுக்குன்னு நான் நினச்சா என்னட்டி நீனு? ம் என்னடி இம்மா கொலகார படுப்பாவியா இருக்கிறியா? ம் அவ என்னமோ வெள்ளந்தியா சிரிச்சுக்கிட்டு நிற்கிற தம்பி பொண்டாட்டி, நீ என்னமோ அப்படி பேசுற. ஏட்டி உங்களெல்லாம் மாற்றவே முடியாது டி. ம் அவளே அவ தாண்டி நமக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறா. ம் பத்தாயிரத்துக்கு அவன் அவக்காரி நம்மளுக்கு வெளிநாட்டுக்கெல்லாம் அனுப்புறதுக்கு டிக்கெட் எடுத்து அனுப்பியிருக்கிறா. என்னமோ வந்தவனே வச்சுக்கிறாளாமா கச்சேரி. ஏட்டி உங்க கூட சேரத்துக்கு நான் தனியாக ஒதுங்கி கிடக்கலாம்ட்டி, அலை ஒதுங்குற மாரி. ம் என்ன தான் சொல்றதுன்னு தெரியல, இவ வர நின்றுக்கிட்டு இருக்கிறா. ம் இங்கே என்னமோ பண்ணுங்க டீச்சர் ரெண்டு பேரும் சேர்ந்து. சி ம் உங்களெல்லாம் திருத்தவே முடியாது. அம்மா புத்தியில பாதி புத்தி உங்களுக்கு இருக்கு. இங்க பாருக்கா, நான் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறேன்னு மட்டும் நினச்சிவிடாத சொல்லிவிட்டான். ம் நீங்கள் ரெண்டு பேரும் அந்த குண்டியை மன்னிச்சாலும் மன்னிங்க, நான் மன்னிக்கவே மாட்டேன் பார்த்துக்க. ம் ம் என்ன நான் பேச்சு பேசினா தெரியுமா? நீங்கள் எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு போய் தொலைஞ்சு விட்டீங்க. நான் மட்டும்தான் கடைசியாக கடந்த வீட்டுல. என்ன அம்மா வேலை வாங்கி என்னை சித்திரவதைப்படுத்தி கொடுமைப்படுத்தினா பார்த்துக்க. ம் எப்போ வந்தாலும் எனக்கு மரியாதையே கொடுக்க மாட்டா. ம் இந்த வீட்டில் தானே கடந்தா, கடைசி குட்டி தானே, இவளுக்கு என்ன மரியாதை வேண்டி கிடக்குதுன்னு இந்த அண்ணன் முன்னாடி இம்மா வேலை பார்த்துட்டு இருக்கிறா. இப்போ என்னமோ சிரிக்கிறேன்னு நினச்சிக்கிறீங்களா ரெண்டு பேரும்? ஏக்கா ம் அஞ்சமாக்கா கூட ஓரளவுக்கு ம் நம்பலாம், இன்னும் சுத்தமாக நம்ப முடியாது பார்த்துக்க. எந்த பக்கம் காத்தடிக்குதோ அந்த பக்கம் திரும்பி விடுவாக்கா நீனு. ம் நான் சிரிக்கிறேன்னு மட்டும் பார்த்துக்காத, அவ என்னமோ வீடியோ எடுத்து வச்சுக்கிறா, அதுக்காகத்தான் சரி போய் தொலையுதுன்னு நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். இல்லைன்னு வச்சுக்கா, இன்னைக்கு இந்த வீட்டில் ஒன்று இல்லை ஒன்று பயங்கரமாக உருளும் பார்த்துக்க, பத்து தலைனாலும் அந்த அளவுக்கு தான் கோவத்தில் வந்து அம்மாவை போட்டு உம்மா கேள்வி கேட்டால நம்மளுக்கு இன்னும் என்ன ரத்தம்லாம் கொதிக்காது. நம்ம பெத்த அவங்க பெத்த புள்ள தானே நம்மள மூணு பேரும். ம் இவ கேட்ட கேள்விக்கு ம் நமக்கெல்லாம் கொதிக்கணும்க்கா, கொதிக்கணும் ரத்தம். என்னமோ என்னமோ வீடியோ எடுத்து விட்டான்னு தான் நானும் மதி மயங்கி போய் உட்காந்துவிட்டான். ம் சிரிக்கிறேன்னு மட்டும் நினைக்காத, இருக்கு இவளுக்கு பெரிய ஆப்பு இருக்குக்கா. அடக்கடவுளே, ஏண்டி என்னடி இப்படி ரெண்டு பேரும் மனம் கொண்ட வேஷத்தை வச்சுக்கிருக்கீங்களா? அட கொடுமையா, ஏட்டி உங்க கூட சேராம பேசாம நான் ஒதுங்கி ஓடிடலாம் டி. ஏட்டி என்னடி சிரிச்சுக்கிட்டே இம்மா மஞ்சத்தை கொட்டுறீங்களா? என்னமாப்பா அவன் ஒருத்தவன் நம்மெல்லாம் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்து மனசு இப்போ பூரிச்சு போய் நிற்கிறானா என்ன சந்தேகத்தில் நிற்கிறானா தெரியல. என்னம்மா பண்ணுங்க நீங்க சேர்ந்துக்கிட்டு. நான் நேரத்தோட கிடக்குறாங்க, உன் மாமகாரன் பட்னியாக கிடப்பான், நான் போய் சோறு தண்ணி காய்ச்சி கொடுக்குறேன். என்னம்மா உங்க கூட இருக்கிற சவகாசத்தையே கம்முன்னு வெட்டி விட்டுலாமாட்டுக்கு. என்னம்மா நீங்க பேசுறது பயமா இருக்க ஏட்டியா? ஒரு தம்பி பொண்டாட்டிக்கிட்டே இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறீங்களாட்டி, நாளைக்கு உங்களுக்கு எனக்கு சண்டை வந்ததுன்னா என்னென்ன கதை பேசுவீங்களா தெரியலையே. ஒரே வழியா அடிச்சு கொன்னாலும் கொண்டு பிடிக்கிட்டீங்க நீ. ம் நான் கிளம்புறேம்மா சாமி. ஏட்டியா என்னங்கட்டி நீங்க? சரி சரி, இவ வர வாயை பொழந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கிறா. நம்ம சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கிறோம், என்ன பேசிக்கிட்டு இருக்கோம்னு புரியாம பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கிறா. பா யார் பெத்த புள்ளையோ பாவம்.
அண்ணே என்ன நீ மூணு பேரும் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்கிறீங்களா? எனக்கு ஒண்ணுமே புரியல போங்க. எனக்கு ஒரே சந்தோஷமா இருக்கு போங்க. சரி சரி, நான் போய் டீயை போட்டு எடுத்துக்கிட்டு இந்த சின்ன குட்டி ஒரு ரெண்டு பேரும் ஆமா வடை செஞ்சு கொடுக்க சொன்னாலும் நான் போய் செஞ்சு எடுத்துட்டு வரேம்மா, நீங்க உக்காந்துருங்க.
இவ ஒருத்தி கிறுக்கு மாடு. ரொம்ப நேரம் இவ்வளோ வைப்பேன் அது இப்போ நானும் பேசிக்கிட்டு இருக்கிறாளுவா. நாங்கள் சிரிச்சே பேசிக்கிட்டு இருக்கோம்னு நினச்சிக்கிட்டு இவ வர சிரிக்கிறா பாவம். ம் என்னத்தை சொல்றது, ரொம்ப வெள்ளந்தியா இருக்கிறா இவ. நம்ம கூட பிறந்தவளும் சரியில்லை, நம்மளை பெத்தவளும் சரியில்லை. என்னத்தை பண்ணுறது, எல்லாம் விஷ கிருமியோளா இருக்குதுவோ. இதுல இது வந்து மாட்டிக்கிச்சு. சரி என்னத்தை சொல்றது, எதையாவது சொல்லி சமாளிப்போம். ஏம்மா ஒன்றும் இல்லைம்மா, நீ டீயை போட்டு எடுத்துக்கிட்டு வா. நேரம் காலத்தோட நான் வீட்டுக்கு கிளம்புறேன். என்ன பிரச்சனை வந்தாலும் நீங்களே பார்த்துக்குங்க, நம்மளால முடியாது. ம் என்னன்னா உங்கள் அண்ணங்காரங்க அங்கே தனியாக கிடக்குறாருமா. ம் நான் போய் சோறு தண்ணி காய்ச்சி கொடுக்கணும். பஸ்ஸு வேற இப்போ ஆறு மணிக்கு இருக்குதான். நான் கிளம்புறேன். தம்பி வேற வந்துட்டான், மணி அஞ்சே முக்காலுக்கெல்லாம் வந்துடுவான். நேரம் ஆயிடுச்சு, நான் போயிட்டு வந்துடுறேம்மா. ம் போயினும் என்னைக்கு வெளிநாட்டுக்கு கிளம்புறதுன்னு சொல்லுங்க. ம் போன போட்டு நான் வந்துடுறேன். பக்கம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வந்துடுறேம்மா.
ஆ சரிங்க சரிங்க, நீ நீங்க கிளம்புங்க. இருங்க, டீயை போட்டு எடுத்துட்டு வரேன். அதுக்கடையும் ஓடி போவீங்க நீங்க. வந்தவங்க தண்ணி கூட குடிக்காம டீ கூட குடிக்காம போறது. ம் நான் இருக்கிறேன், எதுக்கு இருக்கிற? ம் இருங்க இருங்க, அதை போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஐயையோ, இவ்வளவு காட்டுற சிலு சிலுப்பு ஒன்றும் புரிய மாட்டுக்குதே. ம் என்ன நினச்சிக்கிட்டு இந்த புள்ளிவோ எல்லாம் ஒத்துமையா இருக்குது எனக்கு தெரியல. ம் என்னமோ வானமும் தரையும் ஒன்னான மாரி இருக்குதே. ம் எல்லாம் நடிப்பா என்னன்னு தெரியலையே. ம் இதுவப்பா காட்டுற படமா ஆஸ்கர் விருதியை வாங்கிரும் போல் இருக்க. ம் ஏம்மா, ம் ஏக்கா என்ன பண்றீங்க? என்ன எல்லாம் ஒன்னா குசாலமா இருக்கிறீங்களே, என்ன நடந்தது?
வாடா தம்பி, வா வா வா. எப்போ வந்த? வந்து உட்காரு வாயா.
என்ன அழைப்புலாம் பயங்கரமா இருக்கு. ம் சின்ன பிள்ளை எப்போ வந்தம்மா? ம் எக்கா எப்போ வந்தீங்க? என்ன எதுவும் வீட்டில் விசேஷமா? எல்லாம் ஜாலியா சிரிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களே. நாலு பேரும் நாலு திசையா இருப்பீங்க. என்ன இப்படி ஒன்று சேர்ந்து அதுவும் என் பொண்டாட்டிக்கிட்ட இம்மா சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்கிறீங்களே, என்ன நடந்தது?
அதான் நம்ம வீட்டில் என்னமோ சண்டை நடந்தது, அதை விசாரிக்கலாம் தான் நானும் மாலினியும் வந்தோம். எல்லாம் எங்கே சிமுகமாக முடிஞ்சிருச்சுடா. சரி கிடக்காது. எப்படி போய்கிட்டு இருக்கு உனக்கு வேலை? பாவண்டா இழைச்சி போயிட்டியா. ம் என்ன சாப்பிட்றியா இல்லையா தம்பி? ம் என்ன இப்படி இருக்கிற?
அதை விடுங்கக்கா. ம் நான் போய் இழைப்பேன். என்ன கதை பேசுறீங்க? ம் அப்படி ஊதி போய் தானே கிடக்குறேன். ம் நான் தினமும் ரெண்டு கிலோமீட்டர் வாக்கிங் வர போகிறேன். என்னக்கா நீங்கள் வர கிண்டல் பண்ணிக்கிட்டு?
போதும் போதும். ம் பேசணுத்து வந்து ரெண்டு நாள் ஆகுது. என்ன நடக்கு ஏது நடக்குன்னு ஒன்று கேட்கறதில்ல, கண்டுக்கிறது இல்லை. ம் உன் பொண்டாட்டிக்கிட்டு நாங்கள் சிரித்து பேசிக்கிட்டு இருந்தோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறியா? ம் அதெல்லாம் ஒரு கர்மாந்திரமும் கிடையாது பார்த்துக்க. ம் என்னதான் நீ நினச்சிக்கிட்டு இருக்கிறியா தெரியல. நீ பண்ணுற குடும்பமும் சரியில்லை, உன் பொண்டாட்டியை நீ அடக்கிற விதமும் சரியில்லை பார்த்துக்கா. ம் நான் வந்து ரெண்டு நாள் ஆகுது. ம் ஒரு மட்டு மரியாதை இல்லை, எல்லா வேலையும் நான் செய்கிறேன். என்னம்மா அன்னைக்கு அம்மா கையை உடைக்க போனாலன்னு நான் கேள்வி கேட்டு அம்மா திட்டு திட்டினதுக்கு என்னைய வச்சு செய்யறா உன் பொண்டாட்டி. ஒரு வேலை கூட செய்யறதில்ல. என்னமோ சிரிச்சுக்கிட்டு பேசுறாங்களாம், அதில் இதுவரை பூரிச்சு போயிடுச்சு. ம் என்ன நினச்சிக்கிட்டு பேசுற நீனு? ம் நாங்கள் நாலு நாளைக்கு ஒரு புள்ளுவளை கூட்டுக்கிட்டு வந்து இந்த வீட்டில் நிம்மதியாக தங்க முடியுதா? ம் என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல. எல்லாம் எங்கள் தலையெழுத்து, எல்லாம் எங்கள் தலையெழுத்து தலையெழுத்து.
என் புள்ளி நிம்மதியாக இருக்கும். வாங்கம்மா அம்மாச்சி வீட்டுக்கு அம்மாச்சி வீட்டுக்குன்னு கூப்பிட்டுட்டு கிடக்குறா. வந்த கொடுமைக்கு உன் பொண்டாட்டி ம் அம்மாவும் சண்டை வாங்காத பார்த்து நான் என்ன கேட்டுப்புட்டேன்? ம் ஆத்தால அடிக்க போனால் நான் கேட்கக்கூடாதோ? கேட்டதுக்கு ரெண்டு நாளாக வப்பனா தீப்பனான்னு இருக்கிறா. ம் இன்னைக்கு நடக்கிற சண்டையில் வீடியோவை எடுத்து ம் எங்களெல்லாம் மசக்குன மாதிரி மசக்கி போட்டுவிட்டால. ம் அந்த வீடியோவை எங்கே போய் காட்டி விடுவோம்னு பயந்துக்கிட்டு நாங்கள் சொரண கட்டத்தனமா அவகிட்ட சிரிச்சுக்கிட்டு நிற்கிறோம். நீ அதை பார்த்து அப்படியே பூரிச்சு தான் போனியோ?
அப்ப நீங்க உண்மையாலுமே சிரிச்சு பேசலையாம்மா? ஏம்மா ம் என்னமோ பேசி தொலைஞ்சிருந்தா போய் ஒழியுது. இன்னைக்கு சிரிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி எல்லா நாளும் சிரிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அவளும் உங்களுக்கு நல்லா செஞ்சுக்கிட்டு இருப்பா தெரியுமா? ம் அவளை பத்தி எனக்கு தான் தெரியும். நீங்க என்னதான் நினச்சிக்கிட்டு பேசுறீங்களோ தெரியல போ, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அவளுக்கு என்ன குறை தெரியுமா? ஒரு ஒரு நாளைக்கு கூட நீங்க யாரும் வந்து ஏன் புள்ளைவளையும் பொண்டாட்டி அம்மா அப்பாவெல்லாம் வந்து விசாரிச்சது கிடையாது. நம்ம மட்டும் ஏன் அடிக்கடி போகணும் அப்படின்னு தான் அவளுக்கு கோபம் உங்க மேல. வேற மற்றபடி எந்த கோபமும் இல்லை தெரியுமா உனக்கு? ஏம்மா அஞ்சம்மா, நீ எப்பயாவது வந்து பார்க்குறீங்கன்னு கோச்சுக்கிறிய, அந்த மாதிரி தானே அவளுக்கும் இருக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நமக்குள்ள சண்டையே வராதுமா. என்னத்துக்கு நீங்கள் இப்படி வந்து நடித்தது நடித்ததாவே இருக்கட்டும். ம் அவ கூட எப்பவுமே இந்த மாதிரி சிரித்து பேசிக்கிட்டு இருமா. ம் என்னம்மா பேசுறது சிரிக்கிறதுல என்ன காசு பணமா கொடுக்க போகிறோம்?
ஓஹோ, அப்படி போகுது கதை. ஏன்னா உனக்கு கொஞ்சம் கூட சூடு சொரணையே இல்லையாண்ணா உனக்கு? நீ உனக்கு எங்க உடம்புல ஓடுற ரத்தம் தானே ஓடுது, இல்லை வேற எதுவும் ஓடுதா என்ன? ம் என்னம்மா அம்மா காரியை போட்டு அடிக்க போயிட்டான்னு சொல்கிறோம், நீ என்னம்மா அவளுக்கு சப்போட்டுக்கிட்டு வரியோ? ம் என்ன நீ நினச்சிக்கிட்டு பேசுற? நீ பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை பார்த்துக்கோ. ம் வர்ற கோவத்துக்கு ஒன்றையும் கொலை பண்ணி போட்டுட்டு தான் நாங்கள் போகணும். எதை பேசி நாங்கள் பேசி மாட்டிக்கிட்டோம், வீடியோவை எடுத்து போட்டால அப்படின்னு தான் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறோம் சிரிச்சு சிரிச்சு. மற்றபடி ஒன்றும் கிடையாது. இதில் வர நீ அட்டு வயசு ரெண்டு பண்ணுறியோ? அட்டு வயசு. ம் உன் பொண்டாட்டிக்கு எம்மா திமிரு இருந்தா போய் மகளிரில் காவ கம்ப்ளைண்ட் கொடுப்பாளாமா மகளிரில்? ம் நாங்கள் அப்படி என்ன பண்ணி தொலைச்சி விட்டோன்னு மகளிரில் கொடுக்குறா. ம் பத்தாயிரத்துக்கு வீடியோலாம் ஆதாரம் எடுக்கிறாள் அவ. இந்த தைரியெல்லாம் உன் தைரியத்தில் தானே? என்னம்மா அவளை பேசினா உனக்கு பொத்துக்கிட்டு வருது பொத்துக்கிட்டு. ம் என்னம்மா அவன் அவகாரி எங்களுக்கெல்லாம் டிக்கெட்டு போட்டுக்கிறாள்னு தான் நாங்களாம் இறங்கி சிரிச்சு பேச வேண்டியதாக இருக்கு. இல்லைன்னு வச்சுக்கா தூக்கி கடாச்சிட்டு போய்கிட்டே இருப்போம். என்னை பற்றி உனக்கு நல்லா தான் தெரியும்னு நினைக்கிறேன் நான். ம் எங்களுக்கு இல்லைன்னா செய்ய மாட்டாளோ? நாங்கள் சிரிச்சு பேசுகிறோம் தான் எங்களுக்கு செய்யவா, இல்லைன்னா செய்ய மாட்டாளோ? இது எந்த ஊர் கடை இது? ம் ம் ஊர் உலகத்துலலாம் கூட பிறந்த தங்கச்சியோடுக்கு அப்படி செய்யறானுவோம். நாலு லட்சம் அஞ்சு லட்சம் பத்து லட்சம்னு நீங்கள் என்னத்தை செஞ்சு கிழிச்சு விட்டீங்க? ம் எக்கா காரியை சேர்ந்து ஆளுக்கு பத்து பத்து பவுன் போட்டாலுங்க. ம் நீங்கள் சேர்ந்து எல்லாம் சேர்ந்து பத்து பவுன் போடுறீங்க. என்ன உங்கள் லட்சணம் சரியில்லை பார்த்துக்க. ம் என்னம்மா இவ வர நல்ல பொண்டாட்டி அப்படின்னு வர நீ பட்டம் கொடுத்துக்கிட்டு எங்களை வந்து மாத்திரியே நீனு, இதெல்லாம் சரியில்லை பார்த்துக்கண்ணா. அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது பார்த்துக்க.
ஏம்மா இவ்வளோ ரெண்டு பேரும் சரியான ராட்சசி போடுறக்கடா. ஏன்னா தம்பி என்னடா இவ்வளோ இப்படி பேசுறாள், கொஞ்சம் கூட திருந்தவே மாட்டேங்கிறாளோ என்னம்மா போகட்டும் எப்படியா? ம் இதுக்கு தான் ரெண்டு பேரும் புருஷன் கையில் மொத்தடி படுறாளோ மொத்தடி. ஏண்டி ம் என்னடி அவ அப்படி போனதுக்குள்ள இம்மா கேள்வி இவனை வச்சு கொடுக்குறீங்களா? ஏட்டி என்னடி நீங்கள் இப்படி பேசுறீங்க? நம்ம தம்பி சம்பாரிச்சு கொடுத்தாலும் அவன் தாண்டி நமக்கு செய்யணும் கொல்லணும். அம்மாவுக்கு அப்புறம் அவன் நமக்கு எல்லாமே நல்லது கிட்ட செஞ்சுக்கிட்டு இருக்கிறா. ஏட்டி மாற்றி மாற்றி இப்படி பேசுறீங்களா? ம் ஏட்டி மாலினி சத்த வாயை முடிட்டு சும்மா இருக்க மாட்டியா? என்னக்கா ம் என்னம்மா பயம் பயப்படுறிய? ம் அவ செஞ்சா என்ன செய்யலைன்னா நம்ம புருஷனுங்கெல்லாம் பிச்சை எடுக்கிறானுங்க, இவங்க கிட்ட தான் வாங்கி நம்ம செஞ்சுக்கணுமோ? போக்கா சும்மா வாயை மூடிக்கிட்டு என்னமோ பயம் பயந்துக்கிட்டு பேசுறிய. அவ காதுல விழுந்துட்டு என்ன நடக்கும்? என்ன பாயனுக்கு போறத அவன் அவகிட்ட சொல்லி கேன்சல் பண்ணி விடுவா? விடட்டுமா? என்னம்மா பயப்படுறா பயந்து.
இப்ப நான் என்ன சொல்லிப்புட்டேன்னு இம்மா பேச்சு பேசுது இது மூணும் சேர்ந்துக்கிட்டு. ம் அப்பா இதுவோ திருந்தவே திருந்தாது. ம் எல்லாம் நம்ம அம்மா வளர்ப்பு அப்படித்தானே இருக்கும். ம் எல்லாத்தையும் விட்டுறலாம். இந்த சின்னது அப்படி பேசுது. அட கடவுளை, நம்மக்கிட்ட இப்படி பேசுதோ அவகிட்ட எப்படி பேசுங்களோ தெரியல. போ, எல்லாம் தான் கடவுள் தான் இவங்களை காப்பாற்றணும். இனிமே ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஏன் பொண்டாட்டி ஒரு இழுச்ச வாய் லூசாட்டம் போய் அதுக்கு இதுக்கு சிரிச்சுக்கிட்டு ஓடுறா. இதுவளோட குணம் தெரியாத என்ன பண்றது? நம்மளே நம்ம தங்கச்சியோட சொன்னா அக்காவோட சொன்னா ம் எங்க ஊர் சிரிச்சு போடுமோன்னு கம்முன்னு போக வேண்டியதா இருக்கு. ம் என்னமோ பண்ணி தொலைங்க, நீங்க சரிப்பட்டு வரமாட்டீங்க. என்னமோ பண்ணுங்க.
சித்தி, உங்களுக்கு முட்டை பச்சி வேணுமா மிளகா பச்சி வேணுமா? சீக்கிரம் சொல்லுங்க, ஏதாவது செஞ்சு எடுத்துக்கிட்டு வரேன்.
ஏதாவது ஒன்று கொண்டு வாமா. என்னத்தை கேட்டுக்கிட்டு இருக்கிற? பாவம் நீ நாங்கள் சென்னை சட்டியில் வெந்துக்கிட்டு கிடக்குற. எடுத்துக்கிட்டு வா ஏதோ ஒன்று பாவம்.
அட பரவாயில்ல, இருக்கட்டும், சொல்லுங்க சித்தி. என்ன இப்படி பேசுறீங்களா? உங்களுக்காக தானே நான் இங்க சும்மா சமைச்சிட்டு கிடக்குறேன்.
அண்ணியே எனக்கு மிளகா பச்சியும் ரெண்டு வாழைக்காய் பச்சியும் எடுத்துருவாங்க அண்ணி. ஆமா அண்ணி, எனக்கு கூட ரெண்டு முட்டை பச்சி, வெங்காய பச்சி, அது பேர் வர மாட்டேங்குதா, கத்திரிக்காய் பச்சி எடுத்துருவாங்க அண்ணி. போதும் அது.
ஆ போட்டேன்டி மாலினி, போட்டுட்டேன். அஞ்சம்மா போட்டுட்டேன். சித்திக்கு மட்டும் ஒண்ணும் சொல்ல மாட்டேங்கிறாங்களே. ம் சரி, எல்லாத்துலயும் ஒண்ணு ஒண்ணு கொடுப்போம். நீங்க இருங்க, இதை வந்துடுறேன்.
ஐயோ சாமி, என்னது நடிப்பு, உலகமாக நடிப்பா நடிக்குது போல. ம் நமக்கு தான் சுட்டு போட்டாலும் வரமாட்டேக்குது. இதுவோ கூட தான் நானும் பிறந்தேன். என்னமோ போ.
சட்டி என்னடி நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க? சட்டி பின்னாடி கண்ணுக்கு முன்னாடி பச்சந்தி கணக்கில் மாறி மாறி பேசிட்டு இருக்கிறீங்க. என்ன அவன் அவளோடும் அவனுவளும் ஒரு சிரிப்பா கழுப்புல இருக்கிறாங்க எல்லாம். ம் ஏட்டு என் பருக்குட்டி சின்ன குட்டி நடுக்குட்டி என்னட்டி ஒரே சாலியா இருக்கிறீங்க? ஏட்டி என்னடி பண்றீங்க? ம் எனக்கு டீயை கூட போட்டு கொடுக்க மாட்டா பாரு என் மருமவா. ம் போய் என்ன பண்ணுறேன்னு பாரு. ம் மூணு பேர் வந்துருக்கிறாளோ டீயை கூட போட்டு கொடுக்காத அளவுக்கு என்னெல்லாம் பண்ணுவாளோ தெரியலையா?
அம்மா நீ வர ஏம்மா தேவையில்லாத பிரச்சனையை வளர்த்துற. இங்க ஆல்ரெடி போய்கிட்டு தான் இருக்குது, கொஞ்சம் அடக்கி வாசிமா.
ஏட்டா அக்காட பையன் ம் ஒரு அக்கா தங்கச்சி வந்துருக்கிறாளோ ஒரு டீயை போட்டு கொடுக்க மாட்டா அவன் பொட்டாட்டுக்காரி. அது சொல்ல துப்பு இல்லை என்னமோ பேசிக்கிட்டு கிடக்கான் கேன பையன் மாதிரி. ம் இப்போ வாய முட்டு கம்னு கடடா, நான் போய் சொல்கிறேன். ஏட்டி என்ன டீ எல்லாம் நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தீங்க, திடீர்னு என்னை பார்த்து முறைக்கிறீங்களா கடாமாடு முறைக்கிற மாதிரி? ஏட்டி உங்களுக்கு டீ போட சொல்லிட்டாட்டி உள்ளே போய் சொல்ல போகிறோம். ஏட்டி என்னடி ஒப்பனா டீ பண்ணாலும் ஒன்றரை ரெண்டு முறைச்சிக்கிட்டு கிடக்குறீங்களா? ஏமா பெரிய பிள்ளை நீ சொல்லு, நீ எல்லாம் என்னமோ அதிர்ச்சியில் உட்காந்து கிடக்குற என்னடி?
இங்க பாருமா, நீ உன் வாய் கையை வச்சுக்கிட்டு சும்மா இரு. ஏற்கனவே தேவையில்லாத பிரச்சனையை கிளப்பி விட்டு அக்காவுக்கும் உன் மருமவளுக்கும் சேர்த்து சண்டை வாங்க வச்ச. இப்போ நல்லா தான் போயிருக்கு உன் மருமவ. திரும்பவும் குட்டையை குழப்பி மீனை பிடிச்சிட்டு உட்காந்துருக்காத. ம் சித்த வாயை மூடு. உன்னால நம்பவா முடியும்? நல்லா குள்ள கள்ளி மாரி இருந்துக்கிட்டு ம் எனக்கும் உன் மருமவளுக்கும் அப்படி சண்டையை வாங்கி வச்சு ரெண்டு நாளாக என் தலையில வேலையை கட்டி ம் என்ன இம்சை படுத்தி விட்ட என்னைய. ரெண்டு நாள் வந்து இருக்க முடியல. ரெண்டே நிமிஷத்துல துரத்த பார்க்குறியா? ஆளோட பெத்த புல்லு ஒன்று கூட பார்க்கல. நீ எல்லாம் ஒரு தாய் பார்த்துக்க, எதுவும் சொல்றதுக்கு இல்லை. இப்போதான் உன் பொம்பை உன் மருமவ காரி ம் பேய் இறங்கி போய் வேலை செய்யுது. நீ அதையும் போய் குழப்பி விட்டு தேவையில்ல சண்டை வாங்கிட்டு கிடக்காதீங்க. அதான் சொல்லுவேன் நான்.
அண்ணி அண்ணி டீ போட்டுட்டா காப்பி போட்டு வரட்டா அண்ணி?
இவ வரத்தி நேரங்காலம் தெரியாம பெரிய இம்சைய குற்றால. ம் ஏம்மா நீங்க எதையாவது போட்டு எடுத்துக்கிட்டு வா, இல்லை ரெண்டு திக் கலந்தா எடுத்துக்கிட்டு வாமா. ம் நான் கிளம்புற பஸ் வர நேரம் ஆயிடுச்சு. பஸ் வருது, இவ்வளோ வர விட மாட்டாளுவோ, ஆளுக்கு ஆள் மாறிக்கிட்டு கிடக்குறாளுவோ. ம் ஒன்றும் புரிய மாட்டேங்குதே. என்ன டீ நடக்குது? உங்க மூணு பேருக்கும் அவளுக்கும் அவ்வளோ சண்டை நடக்குது. என்ன டீ நீங்க எல்லாம் நின்றுக்கிட்டு அவளை கூட சமரசம் பேசிக்கிட்டு இருக்கீங்களா? ம் ஏட்டி எனக்கு ஒன்றுமே வழங்கல டீ. அம்மா நானே இங்கே உட்காந்து கிடக்குறேன். இத்தனை நேரம் இவ்வளோ என்ன பேசுகிறாளோ என்ன பண்ணுறாளோன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. எனக்கு பைத்தியம் பிடிச்சி போச்சுமா.
அத்தை நீங்க சொல்லுங்க அத்தை, எல்லாருக்கும் போட்டுட்டா டீ வேணுமா காப்பி வேணுமா? முட்டை பச்சி, வெங்காய பச்சி, கத்திரிக்காய் பச்சி, ம் பிரெட்டு பச்சி, மிளகா பச்சி, வாழைக்காய் பச்சிலாம் போட்டு வச்சிருக்கேன் அத்தை. எல்லாருக்கும் இதை கொண்டு வரேன் இருங்க.
ஏட்டி என்னட்டி அவப்பட்டில் பைத்தியக்காரி மாதிரி பேய் பிடிச்ச மாதிரி வந்து பேசிக்கிட்டு போறா? ம் நீங்கள் என்ன அவளை பார்த்து உடனே சிரிக்கிறீங்க? இந்த போகிற வேகத்துக்கு என்னட்டி ஒரே வழியாக மறைக்கிறீங்களா? என்னடி நடக்குது ஒன்றும் புரிய மாட்டேங்குதா. ம் இந்த பாழா போன புத்தியில் ஒன்றும் உரைக்கவும் மாட்டேங்குது, விளங்கவும் மாட்டேங்குது. என்னம்மா பண்ணுங்க போங்க. ஏட்டி சின்ன குட்டி என்னடி எனக்கு விளங்க மாட்டேங்குது, நீ யாரு சொல்லுட்டி. இங்க பாரு, நாங்கள் ஒன்றும் உன் மருமக கூட சமரசம் பேசிக்கிட்டு இருக்கல. ம் சிரிச்சு ஏமாத்தி நடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். உன் மருமக தான் நாங்கள் பேசுனது திட்டினதெல்லாம் வீடியோ எடுத்து வச்சிருக்காள், அதுக்குன்னு நடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ரெண்டாவது உன் பேத்திக்காரி எங்களுக்கு எல்லாம் டிக்கெட் போட்டு வச்சுக்கிறா வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு. இவகிட்ட பகச்சுக்கிட்டோம்னா அதுவும் கிடைக்காது. அதனால தான் எல்லாம் சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கிறோம். கேட்டியா என்னன்னு காட்டுறதுக்கு வெறும் நாய் வள்ளுன்னு உழுவ மாதிரி உழுவுறாளா? ம் இவகிட்ட பேச முடியாது அம்மா. நீங்கள் நடிங்க, நடிக்கிற ஆள் தான் நீங்கள், எல்லாம் நடிங்க சிரிங்க, என்னமோ போங்க, எப்படியோ போய் தொலைங்க.